Hi hello friends, welcome to my channel. எனக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா மல்லி சீரியல் பார்க்குறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மல்லி சீரியலில் வந்து மல்லி ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்லாம் இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க உயிர் பிழைப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பேருக்கு வந்து மைண்டில் வந்துட்டு விழுந்துட்டே இருக்கு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லிக்கு ஒரே சான்ஸ் தான் இருக்குது. மெயினாக டாக்டர் சொன்னது என்னன்னா அவங்க ரத்தத்தில் தான் வந்து பிரச்சனை, ஃபுல்லாக ரத்தம் ஃபுல்லும் பாய்சன் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அதே டயத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரத்தம் மட்டும் பிரச்சனையா இல்லை, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 10% தான் வந்துட்டு உயிர் பிழைக்க சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, விஜய் என்ன பண்ண போறாரு, அவங்க சித்தி ஏதாவது உதவி பண்ணுவாங்களா, இல்லை விஜய் உதவி பண்ணுவாங்களா, அப்புறம் இல்லாட்டி வந்துட்டு வித்யாமா உதவி பண்ணுவாங்களா, இல்லை அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க மூலியமா ஏதாவது உதவி கிடைச்சி வந்துட்டு மல்லி வந்து உயிர் பழப்பாங்களா அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோட்ல ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போகலாம். இப்போ மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ வரைக்குமே பார்த்த நிலமையில வந்துட்டு மல்லி ஏதோ அடிதடி அது இதுன்னு சொல்லிட்டு காட்சி களமெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபைனலாக கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்ததை விட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து பெரிய கஷ்டத்தையே வந்து கடவுள் கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். அவங்க டோட்டலாகவே வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிடுறாங்க. அவங்களால சுயநிலைவெல்லாம் போயிட்டு அண்ட் then வந்துட்டு அவங்க உயிர் தப்பிக்கிறதே வந்துட்டு ரொம்ப ரேருங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. மெயினாக அவங்க ரத்தத்தில் வந்து பாய்சன் ஃபுல்லாக கலந்துருக்கு அப்படிங்கிறனால எனக்கு தெரிஞ்சபடி அவங்க வந்து மைட் பி ரத்தம் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கலாம். அதுக்கு யாராவது வந்து உதவி செய்யலான்னு நான் யோசிக்கிறேன். அப்படி இல்லாட்டி விஜய் வந்துட்டு கோயிலுக்கு போவார். கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் வேண்டி செஞ்சு மல்லி எப்படியோ காப்பாத்திடுவார்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல உள்ளங்கள், அதாவது வித்யாமா இருக்காங்க, அவங்க சித்தி இருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க அக்காவோட மாமா இருக்காரு. அவங்க எல்லாரும் வந்து ஏதோ ஒரு உதவி பண்ணி அவங்கள காப்பாத்துறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. விஜய் சைடில் வந்து கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக 100% அவர் போடுவார், எப்படியாவது மல்லியை காப்பாற்றணும். ஏன்னா வெண்பா பாப்பா ரொம்பவே பாவம், முதல் அம்மாவை தான் அவங்க இழந்துட்டாங்க, ரெண்டாவது அம்மாவும் அவங்க இழக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவர் ட்ரை பண்ணுவார். கண்டிப்பாக வந்து அவர் விட மாட்டார் மல்லியன்னு சொல்லலாம். ஆனால் எப்படி காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. உங்கள் சைடில் உங்களோட ஐடியாஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் வந்து இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.